ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
ஓகே சார், ரெக்கார்டிங் போயிடலாமா?
மேடம், பொள்ளாச்சி நடந்தது பார்த்தீங்களா? என்ன அநியாயம் மேடம்! எத்தனை பொண்ணுங்க இந்த நாய்கள்லாம் மேடம். விசாரணை விசாரணை சொல்லி இழுத்துட்டே போனால் இதுக்கெல்லாம் முடிவு கிடைக்காது மேடம். இவனையெல்லாம் தூக்கில் போடணும் மேடம். வெளிநாடாக இருந்தால் தலையை வெட்டியிருப்பாங்க மேடம்.
சார், அவங்களுக்கு மட்டும் தண்டனை கொடுத்தா பத்தாது சார். அவங்கள பெத்து வளர்த்தாங்க இல்லையா அவங்க பேரண்ட்ஸ், அவங்களுக்கு அவங்களையும் சேர்த்து தூக்குல போடணும். அப்பதான் மத்தவங்களுக்கு எப்படி வளர்க்கணுங்கிற பயம் வரும்.
கரெக்ட் மேடம், அப்போ தான் ஒரு தீர்வு கிடைக்கும் madam. Hundred percent correct madam.
Sir, அப்போ இந்த பசங்க அவங்க பேரண்ட்ஸ்லாம் பிடிச்சி தூக்கில் போட்டால் இந்த பிரச்சனைலாம் தீந்துடும், இனிமேட்டு மாதிரிலாம் நடக்காது, அப்படி தானே?
நிச்சயமா அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். நாளைக்கு ஒரு நல்ல தீர்வு. அதுதான் மேடம்.
ஓஹோ, போன வருஷம் அருப்புக்கோட்டையில் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. எல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசணும், நிறைய முக்கிய புள்ளிகள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிலாம் பேசிக்கிட்டாங்க. இப்போ அதை பற்றி எல்லாம் மறந்துட்டோம். இப்போ இந்த சம்பவத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவனை வெட்டணும், இவனை கொத்தணும், அவனை தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். அடுத்தது வேற ஏதாச்சும் செய்தி வரும், இதை மறந்துடுவோம். இது இப்படியே தான் போயிட்டு இருக்க போகுது. நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்களை பிடிச்சி வெட்டுறதுனால அவங்களை தூக்கில் போடுறதுனால மட்டுமே இந்த குற்றங்களை வந்து நம்ம தடுக்க முடியாது. நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும்.
வேற என்னதான் சார் பண்ணுறது இதுக்கு?
சார், இங்கே பிரச்சனையே வேற சார். இந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு மூல காரணமே வந்துட்டு நம்ம சமுதாயத்தில் இருக்க மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு தான் சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணத்தை குமிச்சு வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அதிகாரத்தை கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. மீதி இருக்க பெரும்பாலான கூட்டம் இந்த மாசம் எப்படி லோனை கட்டலாம், டிஓ கட்டலாம், இஎம்ஐ கட்டலாம்னு சொல்லிட்டு பணத்துக்காக ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்க சமுதாயத்துல இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்துகிட்டே தான் சார் இருக்கும். முன்னாடி மன்னராட்சியில அதிகாரமும் பணமும் ஒரே இடத்துல குமிஞ்சு கிடந்துச்சு. மக்கள் அவங்களுக்காக உழைச்சி உழைச்சி ஓட தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு தானே ஜனநாயகத்துக்கு வந்தோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? அதே தான். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு யாருங்க அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி வளர்த்துட்டு இருக்கோம், பணம் செய்ய விரும்புன்னு தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த சொசைட்டியுமே பணத்தை பின்னாடி ஓடிட்டு இருக்கும்போது அது அறத்துக்கான வேல்யூ எங்க இருக்க போகுது? நம்ம குடும்பத்தை எடுத்துக்கோங்க, குழந்தைங்களை எப்படி வளர்க்குறோம்? ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லி கொடுத்தா வளர்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது மீடியா, சினிமா, பெண்களை எப்படி காமிக்கிறோம்? பொருட்களை விற்கிற ஒரு பொம்மையாக தானே காமிக்கிறோம். வர்ற விளம்பரங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பெண்களோட உடலை ஒரு விற்பனைக்கான ஒரு பொருளாக தான் காமிச்சு காமிச்சு வளர்த்துட்டு இருக்கோம் குழந்தைங்களை. இப்படி வளர்ற குழந்தைங்களுக்கு மனசுல என்ன பதியும்? அந்த விளம்பரத்துல வர்ற அந்த பொருளை வாங்குற மாதிரி அந்த விளம்பரத்துல வர்ற அந்த பெண்ணையும் வாங்க முடியும் அப்படிங்கிற மனசு மனநிலையில தானே அந்த குழந்தை வளரும். நாளைக்கு பெருசானதுக்கு அப்புறம் கையில கொஞ்சம் பணமும் அதிகாரமும் வரும்போது அதை வாங்கிடுவான், வாங்க முடியலன்னா எடுத்துக்கிடுவான். இதான் நடக்கும், இதான் நடந்துட்டு இருக்குது. இந்த நாலு பேர் மட்டுமே குற்றவாளிகள் கிடையாது. வீட்டில் குழந்தைங்களை சரியா வளர்க்காதது ஒரு குற்றம். இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது அதை கண்டுக்காம போறதும் ஒரு குற்றம். இந்த மாதிரி குற்றங்கள்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம பரபரப்பாக பேசினா மட்டும் வேலைக்கு ஆகாது. அதுக்கு எதிராக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம். அதை நம்ம வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.